ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம மகா பெரியவர் மனம் மகிழ்ந்த தேனம்பாக்கத்தை பற்றி பலமுறை பேசியிருக்கோம். தேனம்பாக்கத்தில் நடந்த இன்சிடெண்ட்டுகளை விவாதிச்சிருக்கோம். தேனம்பாக்கத்துக்கும் பெரியவாளுக்கும் உள்ள தொடர்பை குறித்து இன்றைக்கு அலசப் போகின்றோம். உங்களுக்கு தெரியும், கலவை பெரியவாருடைய இதயம் இளப்பாறக்கூடிய இடம் ஓரிக்கை, தேனம்பாக்கம், kancheepuram, கும்பகோணம், இளையாத்தங்குடி, அப்படி அந்த பட்டியல் நீளும். தேனம்பாக்கத்தில் பன்னெடுங்காலம் தன்னுடைய அன்பை மொத்தமாக பாவித்த இடம் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், இந்த சின்ன kancheepuram த்தை ஒட்டி இப்போ வந்து அந்த வந்தவாசி போகிற ரோட்லேயே அப்படின்னா மேல் பலகையே வச்சுட்டாங்க. இது வந்து தேனம்பாக்கம் போகக்கூடியது ஒரு தேனம்பாக்கத்தினுடைய வேத பாடசாலை, கோசாலை, அந்த கோவில் பராமரிக்கக்கூடிய முறை. அங்கே நான் அடிக்கடி அவரை பற்றி நான் சொல்கிறேன். துக்ளக் பத்திரிகையினுடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் திரு குருமூர்த்தி சார், நம்ம அங்கே நிர்வகிக்கக்கூடிய சந்திரான்னா ஒரு 100 MBAக்கு சமம். ஏன்னா அவ்வளவு ஒரு ஏதோ கொலம்பியா யூனிவர்சிட்டியில் போய் MBA படிச்சுட்டு வந்த மாதிரி நிர்வாகத்திறன் அப்படி கொண்டு அந்த குழந்தைங்களை பராமரிக்கிறார். காரணம், பெரியவா நடந்து இருந்து ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணி பல மனிதர்களுக்கு அருளாசி செய்த பெரிய நம்பிக்கையின் சொர்க்கபுரி அந்த தேனம்பாக்கம். எனக்கு வரலாற்று பதிவு சரியாக இருக்குமா அப்படின்னு அப்படி பின்னோக்கி யோசித்தா, 1952 காமாட்சி சமேத பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலை நோக்கி மகாபெரிய சுவாமிகள் வரார். ஒரே புல்லு பூண்டு மண்டி கிடக்கக்கூடிய இடம். இந்த சிவ ஆலயத்தில் பிரம்மபுரீஸ்வரருடைய சிறப்பை அறிந்து கொள்கின்றார் பெரியவர். அதில் என்ன ஒரு சிறப்புன்னா, சிவபெருமான் யார்? அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதேன்னு நம்ம கொண்டாடுறோமே, நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில்னு கொண்டாடுறோமே, அந்த சிவபெருமானை குரு பிரம்மா குரு விஷ்ணுன்னு சொல்கிறோமே, அந்த பிரம்மா யாரு? வேதத்திற்கெல்லாம் படைத்தவன், படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா சிவனை பூஜித்த இடம் இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய தேனம்பாக்கம்.
பிரம்மா சிவனை பூஜித்த இடம் என்பது பல பேருக்கு இன்று வரை தெரியாது. 1952 பெரியவா கண்ணில் படுது. 54 ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கூப்பிட்டு சில பொறுப்புகளையெல்லாம் மடத்தில் கொடுத்துட்டு அங்கே உள்ள குளம், அதுக்கு பேர் பிரம்மா ஸ்தானம் பண்ண இடம், பிரம்மாவே வந்து குளித்த இடம். அதனால தான் இன்னைக்கு பிரம்மா உருவத்தை செய்து வைத்து அந்த திருக்குளத்தை ரொம்ப நியமமாக கட்டி காக்கிறார் தேனம்பாக்கத்து பாடசாலை பக்தர்கள். பிரம்மா ஸ்நானம் பண்ண இடத்துல தங்கி இருந்து பிரம்ம தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்து பெரியவா ஈஸ்வர கிருபையை மொத்தமாக அள்ளி கொட்டிய இடம் அந்த தேனம்பாக்கம். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு யானையினுடைய பின்தோற்றம் வடிவில் அந்த கஜம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் யானை. அந்த சுவாமி அந்த தோற்றமே ஒரு யானை அப்படியே படுத்து அமர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ராஜகோபுரத்தோடு அந்த தேனம்பாக்கம் திருக்கோயில் வீற்றிருக்கிறது. கிரீஸ் நாட்டு இளவரசி, இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி இந்திரா, பல மனிதர்கள் தவமாய் தவமிருந்து காத்திருந்து கண்குளிர பெரியவரை சேவித்த இடம் இந்த தேனம்பாக்கம். இன்றைக்கும் அவர் தங்கிய அறை இருக்கிறது, அவருடைய மேனா இருக்கிறது, படுத்த கயத்துக்கட்டில் இருக்கிறது, அவர் பயன்படுத்திய பொருட்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர் ஸ்தானம் செய்த பிரம்மபுரீஸ்வரர் அந்த திருக்கோயிலுடைய குளம் இருக்கிறது. இவ்வளவு சிறப்புமிக்க அந்த கோவிலில் நவராத்திரி உற்சவம், விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. பெரியவர் அந்த அறைக்குள்ளே இருந்து ஒரு சின்ன ஜன்னல் வழியாக பார்த்து விநாயகரை வழிபட்ட அந்த விநாயகர் திருக்கோயில் இருக்கிறது. பெரியவருடைய குலதெய்வம் சுவாமிநாதன் என்பதால் அந்த சுவாமிநாதனை நினைவூட்டும் விதமாக ஒரு முருகன் சன்னதி என்று இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அந்த இடத்தை நீங்கள் போய் இன்றைக்கும் தேனம்பாக்கம் தரிசித்தீர்கள் என்றால் பெரியவர் அமைதியாய் கண்மூடி பல மணி நேரம் பல நாட்கள் தவம் செய்த அந்த தியான அறைக்கு செல்லுங்கள். பெரியவரை சென்று ஆராதனை செய்யுங்கள். அவருடைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்கள் உள்ளே பெற்றுக்கொள்வதற்கு மனம் இளப்பாற வேண்டிய இடம் தேனம்பாக்கம். இந்த சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக அந்த தேனம்பாக்க மடத்தையும் தேனம்பாக்கம் நிர்வாகமும் மிக நேர்த்தியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த குருமூர்த்தி சார் அவர்களுக்கும் சந்திரா அண்ணா அவர்களுக்கும் அந்த நிர்வாகிகளுக்கும் அங்கே படிக்கக்கூடிய வேத பாடசாலை குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு மனமுவந்து கைங்கரியம் செய்பவர்களுக்கும் தான தர்மங்கள் செய்பவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை நாம் பதிவு செய்யணும். வாழ்க்கையில் ஒரு முறையானும் தேனம்பாக்கம் சென்று திருப்புமுனை அடையுங்கள். பெரியவா சரணம்.